வணக்கம். DAN Tamil ஒளியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். விசாகா கல்லூரி மாணவிகள் விசேட மாணவர் நாடாளுமன்ற அமர்வில் பங்கேற்பதற்கு ஜனாதிபதி செயலகத்துக்கு விஜயம் செய்தனர். ஜனாதிபதி செயலகம், கல்வி அமைச்சு மற்றும் இலங்கை நாடாளுமன்ற தொடர்பாடல் பிரிவு ஆகியவற்றால் பாடசாலை மாணவர்களுக்காக செயல்படுத்தப்படும் திட்டத்துடன் இணைந்ததாக கொழும்பு விசாகா கல்லூரியின் விசேட நாடாளுமன்ற அமர்வு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் பழைய நாடாளுமன்ற பீடத்தில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது. இதன் மூலம் கொழும்பு விசாகா கல்லூரி மாணவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிளீன் ஸ்ரீலங்கா திட்ட எண்ணக்கருவின் மதிப்பு மற்றும் அதன் நடைமுறை முக்கியத்துவம் குறித்த தெளிவு பெறும் வாய்ப்பு கிடைத்தது. மாணவர் நாடாளுமன்றம் தொடர்பாக தயாரிக்கப்பட்ட விசன் சஞ்சிகையின் பிரதியை நாடாளுமன்ற விவகாரங்கள் மற்றும் நிறைவேற்று பொறுப்பு தொடர்பான உதவி பணிப்பாளர் நதீக தங்குல பிரதமரிடம் வழங்கினார். இதன்போது விசாகா கல்லூரி அதிபர் மனோமி செனவர்ணவினால் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவுக்கு விசேட நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இதன்போது உரையாற்றிய பிரதமர் ஹரணி அமரசூரிய இவ்வாறு குறிப்பிட்டார். பொருளாதார வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய தலைமுறையொன்றை உருவாக்க புதிய கல்வி சீர்திருத்தங்கள் செயல்படுத்தப்படும். உலகில் அறிவை பெறுவதற்கு மாணவர்களை தயார்படுத்துவது மற்றும் தன்னம்பிக்கை கொண்ட மாணவர் தலைமுறையை உருவாக்குவது என்பன அரசாங்கத்தின் நோக்கமாகும். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மூலம் வேலைவாய்ப்பு சந்தைக்கு மட்டுமல்லாமல் சமூகத்தை வழிநடாத்தக்கூடிய பொருளாதாரத்துக்கும் பங்களிக்க முடியுமான திறமையான இளைஞர்களை உருவாக்குவது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. பாடசாலைகளுக்கிடையே வளங்களை பகிர்ந்து செல்வதில் உள்ள ஏற்றத்தாழ்வை நீக்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். இதற்கு பிரஜைகள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும்.
දැනුම අත්පත් කරගන්න පුළුවන්. අන්න එහෙම පුද්ගලයෙක් තමයි අපි මේ අපේ මේ අධ්‍යාපන ක්‍රමය තුළ බිහි කරන්න පුළුවන් වෙන්නේ. එතකොට එළියට ගිහිලා තව කවුරු හරි කොහෙද මට රැකියාවක් දෙන්නේ කියලා බලාගෙන ඉන්න කෙනෙක් නෙවෙයි. ඒ රැකියා අවස්ථාව සහ ආර්ථික
தொடர்ந்து உரையாற்றிய சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன, தலைமைத்துவம் ஆணவத்திலிருந்து விடுபட்டதாக இருக்க வேண்டும். ஆணவம் இல்லாத தலைவர்கள் நாட்டையும் மக்களையும் நல்ல திசையில் வழிநடாத்துவார்கள். அதற்கு நீங்கள் உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இலங்கை வரலாற்றிலிருந்து அல்லது உலக வரலாற்றிலிருந்து திறமையான தலைவர்களை பற்றிய தெளிவை பெற முடியும். குறைந்தபட்ச நுகர்வு கொண்ட நாட்டை பற்றி சிந்திக்கும் தலைவர்களின் தோற்றம் ஒரு நாட்டின் ஸ்திரத்தன்மையை எளிதாக்கும். எனவே நாட்டின் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய தலைவர்களை உருவாக்க நாம் பாடுபட வேண்டும். பொதுநலத்தை இறுதி இலக்காக கொண்டு நாட்டு மக்களுக்கு வளமான எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என தெரிவித்தார்.
தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஊடக ஆலோசகர் சந்தன சூரிய பண்டார இவ்வாறு குறிப்பிட்டார். தலைவர்களுக்கிடையே வயது வித்தியாசம் இல்லை. ஒரு குழுவிற்காக முன்னிற்கும் நபர் தலைவராக மாறுகிறார். குழுவில் அதிகாரம் செலுத்துபவர்கள் தலைவர்களாகவும் மாறுகிறார்கள். நம் நாட்டின் வரலாற்றில் குறைந்தபட்சம் தங்கள் வார்த்தைகளால் நாட்டிற்கும் மக்களுக்கும் பங்களித்த தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். எனவே பகுத்தறிவை பயன்படுத்தி முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். அதற்கு தலைவருக்கும் குடிமகனுக்கும் பொறுப்பு உண்டு. பகுத்தறிவு மூலம் ஒரு அழகிய பொன்னிலத்தை உருவாக்க வேண்டிய கடமை அனைவருக்கும் உள்ளது.
ඉන්නවා. ඒ රන්නාකරය පාද ගන්න පුළුවන් ඕගලන්ට. මං අන්තිමට කියන්නේ මේක හරි අමාරුයි පුතේ. මේක හරි අමාරුයි.
இந்நிகழ்வில் பிரதி சபாநாயகர் வைத்தியர் ரிஸ்வி சாலி, குழுக்களின் பிரதி தலைவர் ஹிமாலி வீரசேகர, நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கே எம் என் குமார் சிங்க, ஜனாதிபதி சட்ட பணிப்பாளர் நாயகம் ஜே எம் விஜய பண்டார, விசாக கல்லூரி அதிபர் மனோமி செனவிரட்ன உள்ளிட்ட ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் பங்கேற்றனர். புதிய அரசமைப்பை விரைவுபடுத்த வேண்டும் என முன்னாள் சபாநாயகர் ஹரி ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார். இனங்களுக்கு இடையிலான நம்பிக்கையின்மை விரைவில் களையப்பட வேண்டும் எனவும் இன நல்லிணக்கம் புதிய அரசமைப்பு குறித்த பணிகள் விரைவில் செய்யப்பட வேண்டும் என முன்னாள் சபாநாயகர் ஹரி ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். அண்மையில் ஏற்பட்ட இளைஞர்களின் எழுச்சியின் போது இளைஞர்கள் இன மத குல பேதங்களை முழுமையாக நிராகரித்தனர். காலிமுகத்திடல் மற்றும் ஏனைய இடங்களில் இதனை கண்டோம். நாடாளுமன்றத்தில் இன்றுள்ள கட்சிகள் இனவாதத்தை நிராகரித்துள்ளன. இது வரவேற்கக்கூடிய விடயமாகும். இதனைத் தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். இனங்களுக்கு இடையிலான நம்பிக்கையின்மை இந்த தலைமுறையுடன் முடிவுக்கு வர வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு செல்லக்கூடாது. இனங்களுக்கு இடையில் பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு சிறு குழு ஒன்று முயற்சித்தாலும் அது வெற்றியளிக்காது. அன்று அனைத்து இன மக்களும் ஒன்றாக கல்வி பயின்றனர், ஒன்றாக விளையாட்டுகளில் ஈடுபட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தான் இந்நிலைமை மாறுபட்டது. இன மத ரீதியாக மாணவர்கள் பிளவுபட்டனர் என ஹரிஜெயசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கை சீன நட்பு என்றும் தொடரும் என சீன தூதுவர் ஹி ஜென்ஹாங் தெரிவித்துள்ளார். இலங்கையும் சீனாவும் கடினமான காலங்களில் மிகவும் நட்புடன் இணைந்து பணியாற்றியுள்ளன. இந்த நட்பு என்றும் தொடரும் என சீன தூதுவர் ஹி ஜென்ஹாங் தெரிவித்துள்ளார். இலங்கை சீன நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தை மீள நிறுவுவதற்கான கூட்டத்தில் பங்கேற்ற போதே சீன தூதுவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் நட்புறவு சங்கத்தின் ஊடாக இரண்டு நாடுகளும் பரஸ்பரம் அக்கறை செலுத்தும் துறைகளை வலுப்படுத்துவது அவசியம் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
செய்திகள் தொடர்கின்றன. வவுனியாவில் கிணற்றிலிருந்து இளம் யுவதியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வவுனியா கலாபோகஸ்வெவ பகுதியில் கிணற்றிலிருந்து இளம் யுவதி ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வவுனியா கலாபோகஸ்வெவ பகுதியில் உள்ள கிணறு ஒன்றில் பெண் ஒருவர் வீழ்ந்திருந்ததை அவதானித்த ஊர் மக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் பெண்ணின் சடலத்தை மீட்டனர். திடீர் மரண விசாரணை அதிகாரி கானா கரிபிரசாத் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார். வவுனியா கலாபோகஸ் வெவ பகுதியைச் சேர்ந்த முப்பது வயது இளம் யுவதியை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவராவார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் வவுனியா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரையிலிருந்து இராணுவம் வெளியேற உத்தரவிட்டவர் யார் என இரண்டாம் தலைமுறை அமைப்பு கேள்வி எழுப்பியுள்ளது. மத நல்லிணக்கம் பாதிக்கப்படும் வகையில் அரசாங்கம் செயற்பட்டால் மக்கள் வீதிக்கு இறங்கி போராடுவார்கள் என இரண்டாம் தலைமுறை அமைப்பின் பிரசார செயலாளர் சேனக அபேசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
ආරක්ෂක අමාත්‍යාංශයේ ලේකම්වරයාගෙන් ඇහුවාම ඔහු උත්තරයක් දෙනවා. ඔහු කියනවා මම මේ සම්බන්ධයෙන් දන්නේ නැහැලු. මට මේ සම්බන්ධයෙන් දැනගන්න තිබුණලු, ඒක නිකන් ආරංචියක් වගේ එකක්ලු ආවේ. මට මේ සම්බන්ධයෙන් තව හොයලා බලලා මං
யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரையில் பௌத்த துறவிகளுக்கு தானம் வழங்குவதற்கு தயாராக இருந்த இராணுவத்தினர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். அதற்கு யார் உத்தரவிட்டார்கள் என்பதை அரசாங்கம் அல்லது பாதுகாப்பு அமைச்சு தெளிவுபடுத்த வேண்டும். மத கலாசார நல்லிணக்கத்தை சிதைத்துவிட்டு அரசாங்கத்தால் ஒருபோதும் முன்னேற முடியாது. அவ்வாறு இடம்பெறுமாயின் மக்கள் வீதிகளில் இறங்கி போராடுவார்கள். மேலும் நமது இராணுவ வீரர்களை வேட்டையாடுவதற்காகவே பிரித்தானியா தடை விதித்துள்ளது. அது குறித்து தனக்கு தெரியாது என பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதனை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆதலால் இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவிக்க வேண்டும்.
උත්තරයක් දෙන්නලු. මේ අර බංකුවක් අරගෙන ඇවිල්ලා ටියුෂන් ගන්න එන්න කියපු ආරක්ෂක අමාත්‍යාංශයේ ලේකම්වරයා. එතකොට මේ ආකාරයට නම් ආරක්ෂක අමාත්‍යාංශයේ ලේකම්වරයාගේ හැසිරීම.
மட்டக்களப்பு காத்தான்குடி மீரா பாலிகா தேசிய பாடசாலைக்கு எதிராக போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாக பாடசாலை நிர்வாகத்தினர் கவலை வெளியிட்டுள்ளனர். மட்டக்களப்பு காத்தான்குடி மீரா பாலிகா மகாவித்தியாலய தேசிய பாடசாலைக்கு எதிராகவும் அப்பாடசாலை நிர்வாகத்துக்கு எதிராகவும் போலியான பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாக பாடசாலை நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். நேற்று மற்ற ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே பாடசாலை நிர்வாகத்தினர் இவ்வாறு குறிப்பிட்டனர்.
சட்ட அதாவது சுற்றுநிரூபத்துக்கு அமைய, கல்வி அமைச்சு சுற்றுநிரூபத்துக்கு அமைய நாங்கள் தரம் ஒன்றுக்கு மாணவர்களை அனுமதிக்கின்ற போது அந்த அவர்கள் சொல்லப்பட்ட அந்த சுற்றுநிரூபத்துக்கு அமையத்தான் நாங்கள் அந்த மாணவர்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கின்றோம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் தேர்ந்தெடுக்கின்ற போது சில மாணவர்கள் அந்த அந்த தகமைக்கு உட்படாதவர்களாக இருக்கின்றபடியால் அவர்கள் தெரிவு செய்யப்படுவது அந்த அவர்களுக்கு இயலாமல் போகின்றது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாங்கள் அந்த தெரிவு செய்யப்பட்ட பட்டியலை நாங்கள் போட்டு அதன் பிறகு தெரிவு செய்யப்படாதவர்கள் அப்பீல் போர்டு, அதாவது மேன்முறை மேன்முறையீடு செய்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கி அதை அந்த மேன்முறை செய்வதற்காக வேண்டி கல்வி அமைச்சிலிருந்து ஒரு பணிப்பாளர் அவர் தலைமையிலே ஒரு சபை கூடி அதிலேயும் தெரிவு செய்யப்படாத அந்த சுற்றுமுகத்துக்கு அமைய தெரிவு செய்யப்படாத அந்த பிள்ளைகளின் பெற்றோர்கள் எங்களது பாடசாலையை பற்றி தேவையில்லாத முறையிலே அதாவது அந்த மீடியாக்களில், அதாவது அந்த வாட்ஸ்அப்புகளில் மற்றது ஃபேஸ்புக்குகளில் பேக் பேக் ஐடிகளில் எங்களது பாடசாலையை பற்றி ஒரு மோசமான ஒரு தகவலை கொடுத்திருக்கின்றார்கள். பாலியல் சம்மந்தமாக லஞ்சம் கேட்டதாக ஒரு பெண்மணியிடம் கேட்டதாக கூட ஒரு அநியாயமான ஒரு அபாண்டத்தை சுமத்தி அந்த பிள்ளை சேர்க்கறதுக்காக வேண்டி அந்த பிள்ளை சேர்க்காததுக்காக வேண்டி இவ்வாறான ஒரு ஒரு அபாண்டத்தை சுமத்தி என் மீது போட்டிருக்கின்றார்கள். இந்த புனித புனிதமிக்க ரமலா மாதத்திலே இவ்வாறான அபாண்டங்கள் சுமத்துவதற்கு இறைவனின் தண்டனை அது சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நான் அந்த எல்லா அனைத்து அம்சங்களையும் இறைவனிடத்தில் நான் வழங்கியிருக்கின்றேன், கொடுத்திருக்கின்றேன்.
இருபத்தைந்து வீதமான மாணவர்களுக்கு இருபத்தைந்து வீதமான பழைய மாணவர்களையும் நாங்கள் இந்த பாடசாலையில் அனுமதியும் போது உள்வாங்க வேண்டும். இங்குதான் சில பலருக்கு சிக்கல் வருகின்றன. இந்த பாடசாலையிலே ஏற்கனவே கற்ற மாணவர்கள் இந்த பாடசாலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோமீட்டர் அங்கால வசிக்கக்கூடும், அல்லது ரெண்டு கிலோமீட்டர் அங்கால வசிக்கக்கூடும். அவர்களை நாங்கள் இந்த அனுமதியும் போது வாங்குவோம், உள்வாங்குவோம். பக்க பாடசாலை ஒரு குறித்த தூரத்தில் உள்ள குறித்த வெட்டுப்புள்ளி பெறாத போது அவர் அதிலிருந்து நீக்கப்படுவார். ஆனால் அவர் எதிர்பார்க்கிறார், ரெண்டு கிலோமீட்டர் அங்கால உள்ள எடுத்திருக்காங்க, எங்களை எடுக்கல. இதுதான் இந்த சகல சர்ச்சைகளுக்கு காரணமான விஷயம். இது அரசாங்க சுற்று நிறுவனம், இதை நாங்கள் நூறு வீதம் ஃபாலோ பண்ண வேணும். அப்போ இந்த விஷயங்களை விளங்கி கொள்ளாதவர்கள் அல்லது விளங்கியும் விளங்காதவர்கள் பாடசாலைக்கு எதிராக தூரத்தில் உள்ள சேர்த்திருக்காங்க, எங்களை சேர்க்கவில்லை என்கிற அந்த குற்றச்சாட்டை ஒன்று பாடசாலையும் சமர்ப்பிக்கணும்.
வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தமிழ் மக்கள் கூட்டணி நேற்று உயர்நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளது. யாழ்ப்பாண மாநகர சபை உள்ளிட்ட உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தமிழ் மக்கள் கூட்டணி உயர்நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணியினால் வழங்கப்பட்ட வேட்புமனுவில் பெண் வேட்பாளர் ஒருவரின் சத்தியக்கூற்றில் தவறு உள்ளதாக கூறி அந்த பெண் வேட்பாளரை பட்டியலிருந்து நீக்கியமையால் தேவையான பெண் பிரதிநிதித்துவம் இல்லை என மாநகர சபைக்கான வேட்புமனுவை தேர்தல்கள் திணைக்களம் முற்றாக நிராகரித்துள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெப்ரி அழகரட்னம் ஊடாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
தமிழ் மக்கள் கூட்டணியினாலே யாழ்ப்பாணம்.
தமிழ் மக்கள் கூட்டணியினாலே யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்த வேட்புமனு அண்மையிலே நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக நாங்கள் கூறியிருந்தோம். இலங்கையினுடைய உயர் நீதிமன்றத்திலே கொழும்பிலே அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படை உரிமை மீறல் மனு வெகு விரைவிலே நீதிமன்றத்திலே திறந்த நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. இந்த வழக்கிலே எதிர்மனுதாரராக யாழ்ப்பாணம் மாநகர சபையினுடைய தெரிவத்தாட்சி அலுவலர் அவரோடு இணைந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவைச் சேர்ந்த மூவர், சட்டமாதிபர் ஆகியோரை எதிர்மனுதாரர்களாக சேர்த்து இந்த வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கிலே நானும் கட்சியுடைய செயலாளர் நாயகம் நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்களும் மனுதாரர்களாக இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றோம். தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய யாழ் மாநகர சபைக்கான வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமையானது அடிப்படை மனித உரிமைகளை மீறுகின்ற ஒரு செயற்பாடு என்கின்ற வகையிலே இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இது ஒரு பாரிய அநீதியை ஏற்படுத்துகின்ற ஒரு வேட்புமனு நிராகரிப்பு என்பதை நாங்கள் இந்த மனுவிலே சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை மனு திறந்த நீதிமன்றத்தில் எடுக்கப்படலாம்.
வனவள மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களம் என்பன வடக்கு மாகாணத்தில் கடந்த காலங்களில் விடுவிக்க இணங்கிய காணிகளை விடுவிக்குமாறு கோரப்பட உள்ளது. வனவள திணைக்களம் மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களம் என்பன கடந்த காலங்களில் வடக்கு மாகாணத்தில் விடுவிக்க இணங்கிய காணிகளை உடனடியாக விடுவிக்குமாறு அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி இடம்பெறவுள்ள உயர்மட்ட கலந்துரையாடலில் கோர தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நேற்று வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்ற கூட்டத்தில் இவ்வாறு முடிவு செய்யப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் மீள்குடியமர்வு, அபிவிருத்தி, விவசாயம், சுற்றுலாத்துறை என எந்தவொரு விடயத்தையும் மேற்கொள்ள முடியாத அளவுக்கு வன வள திணைக்களம் மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களம் என்பவற்றால் தொடர்ச்சியாக முட்டுக்கட்டைகள் போடப்படுவதாக வடக்கு மாகாண ஆளுநர் விசனம் வெளியிட்டார். இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஐந்து மாவட்டங்களதும் காணி பகுதிக்கான மேலதிக மாவட்ட செயலர்கள், வடக்கு மாகாண காணி ஆணையாளர், மாகாண பிரதினி நில அளவையாளர் நாயகம் ஆகியோர் பங்கேற்றனர். இந்திய ரம்லான் அன்பளிப்புகளை இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இந்திய அரசாங்கத்தினதும் இந்திய மக்களினதும் ரம்லான் அன்பளிப்புகளை இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வழங்கும் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரத்தின் ஏற்பாட்டில் துணை தூதுவர் சாய் முரளி தலைமையில் திருவள்ளுவர் கலாசார மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் பங்கேற்று அன்பளிப்புகளை வழங்கி வைத்தார்.
வவுனியா புதிய சாளம்பை குளத்தில் நேற்று இப்தார் நிகழ்வு இடம்பெற்றது. வவுனியா புதிய சாளம்பை குளம் மஸ்ஜிதுல் அக்ஸா ஜும்மா பள்ளியில் இப்தார் நிகழ்வு இடம்பெற்றது. வவுனியா மாவட்ட ஜமீத்துல் உலமா சபை தலைவர் அஷேக் என் பி ஜினைத் மதனியின் பங்கேற்புடன் நிகழ்வு நடாத்தப்பட்டது. நோன்பிருந்த புதிய சாளம்பிக்குளம் கிராம மக்கள் நேற்று மாலை ஆறு இருபத்தி இரண்டு மணியளவில் பள்ளிக்கு சென்று இப்தார் நிகழ்வில் பங்கேற்றதுடன் தொழுகையிலும் ஈடுபட்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.